நம்ம maran veera சீரியலில் ஒரு அதிரடியான வேறு லெவல் ப்ரோமோ வந்து இருக்குன்னு கூட சொல்லலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த சீன் வந்துட்டு ராமச்சந்திரன் வீட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கார்த்தி வந்துட்டு கோவத்தோடு அங்கேருந்து வீட்டுக்கு வராரு. வந்துட்டு இருக்கிற எல்லா பொருளையும் போட்டு உடச்சிட்ருக்காரு. உடனே அதை பார்த்துட்டு வள்ளி கேட்குறாங்க, ஏன்டா அப்படி பண்ணிகிட்ருக்க, எதுக்காக எல்லாத்தையும் உடச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தூக்கி போட்டு உடச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் அது எந்த ஆன்சருமே பண்ணலை. எல்லாத்தையும் எடுத்து ட்ரெஸ்ஸும் ஃபுல்லாக பேக்கில் வைக்கிறாரு. பேக்கில் வச்சுட்டு அந்த இடத்த விட்டு வெளில வராரு. பேக் எடுத்துகிட்டு வெளில வராரு. உடனே நம்ம வள்ளிக்கு ஒன்றுமே புரியலை, எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் அப்படி பண்ணிகிட்ருக்கான், என்னடா பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, என்னை அப்பா திட்டிட்டாரு, இதுக்கு மேலே என் மேலே ஒரு நம்பிக்கையுமே இல்லை, இத்தனை வருஷமாக என்னை வந்து வளர்த்துருக்காரு, எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்காரு, ஆனால் என் பெத்த புள்ள மேலே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் இவர் இருந்திருக்காரு, எனக்கு மரியாதை இல்லாத அந்த வீட்டில் வந்து என்னால் இருக்க முடியாது, நான் வேறு இடத்துக்கு போகிறேன், நான் போகிறேன் வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக சொல்லிட்டு இருக்காரு. உடனே நம்ம வள்ளிக்கு ஒன்றுமே புரியல. டேய் ஏன்டா அப்படி பண்ணுற, நீ வீட்டை விட்டு போயிட்டா அப்போ நான்லாம் என்னடா பண்ணுறது, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பா. நம்ம மாறன வீராவும் வந்துடுறாங்க. வந்து அவரை தடுக்கிறாங்க. நம்ம கார்த்தி வந்து தடுக்கிறாங்க. எதுக்கு கார்த்தி இப்படி பண்ணிட்டு இருக்க, சொல்கிறத கேளுங்க, பேகை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா சொல்கிறாங்க. அதெல்லாம் அவர் கேட்குற மாதிரி தெரில. உனக்கு ஒன்றும் தெரியாது வீரா, அவர் வந்துட்டு எங்கேயாவது நான் சொன்னதை நம்பினாரா, எப்படி பேசினார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ மாறன் சொல்கிறாரு, டேய் நம்ம அப்பா தானடா, விட்றா, அவர் அப்படி தாண்டா பேசுவார், அதுக்கப்புறம் உன்னை புரிஞ்சுக்குவாருடா அப்படின்னு நம்ம மாறன் எவ்வளோ எடுத்து சொல்லியும் நம்ம கார்த்திக் வந்து கேட்குற மாதிரி தெரியல. உனக்கு தெரியாதுடா, அவருக்கு என் மேலே நம்பிக்கையே இல்லை, நான் இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே நம்ம வள்ளி டென்ஷன் ஆகி, நீ மட்டும் உங்களுக்காக தானடா நானே இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கணும்னு தானடா ஒவ்வொரு நாளும் நான் கோயிலில் போய் வேண்டிகிட்டு இருக்கேன், நீங்களாம் இப்படியெல்லாம் பிரிஞ்சு போனால் நான் என்னடா பண்ணுறது, பரவாயில்லடா நானும் உன் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேகை பிடுங்கிட்டு நானும் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை நீ உடுத்த, நீங்கள் இருங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து பாதி தூரம் கிளம்புறாரு. உடனே நம்ம வீரா கடுப்பாகி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, கேட்கல. நம்ம வீராவுக்கு டென்ஷன் ஆகிடுது. சரி பரவாயில்ல அவர் போட்டும் அவரை விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, என்ன வீரா அப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி கேட்குறாங்க. மாறன்னு சொல்கிறாங்க, வீரா என்ன பண்ணுற அப்படின்னு. ஒரு நிமிஷம் என்ன பேச விடுறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாறன் ஆஃப் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம வீரா பேசுகிறாங்க, போங்க, ஏன் எதுக்காக நிற்கிறீங்க, போங்க, இப்போ வந்துட்டு நீங்கள் அந்த திருட்டு பழியோடு அந்த வீட்டை விட்டு போகிற மாதிரி தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம கார்த்தி டக்குன்னு நின்று திரும்பி பார்க்குறாரு. ஆமாம் அதான் உண்மை, நீங்கள் வந்துட்டு எந்த தப்பும் பண்ணல அப்படின்றது உங்களுக்கு தெரியும், நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நான் தப்பு பண்ணல அப்படின்றத நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டை விட்டு போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வந்து குற்றவாளியாக வீட்டை விட்டு போகிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாரும் உங்களை என்ன சொல்லுவாங்க, இவன் வந்து ஏதோ தப்பு பண்ணியிருக்கான் அதனால தான் வீட்டை விட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக அந்த அதை சொல்லட்டுன்றதுனால தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப டக்குன்னு இப்போ வீராவை அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம் நான் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, நீங்கள் வந்து எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறத நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீட்டை விட்டு போங்க, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் யார் என்ன சொல்ல போகிறா, நீங்கள் ஏன் திருட்டு பழி சுமந்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா சொல்கிறப்ப ஒரு நிமிஷம் கார்த்தி யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் மாறன் சொல்கிறாரு, நம்ம வீரா சொல்கிறதும் கரெக்டு தானடா, நீ இப்படி போனீங்கன்னா சரி இவன் வந்து தப்பு பண்ணிட்டான் அதனால தான் போகிறான், இவனால் அதை வந்து குற்ற உணர்ச்சி அவனால் தாங்க முடியலை, அதனால இவன் போகிறான் அப்படின்னு தானடா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப டக்குன்னு யோசிக்கிறாரு. நீங்கள் வந்துட்டு உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை, இந்த தப்புக்கான காரணம் யார் அப்படின்றத வந்து நிரூபிச்சுட்டு கையும் களவுமா உங்கள் அப்பா கிட்ட நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீட்டை விட்டு போய்க்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு நம்ம வீரா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் அப்படியே சைலண்ட் ஆயிடுறாரு. உடனே ரூம் பக்கம் போயிடுறாரு. ஆமாம், நான் என்ன தப்பு பண்ணேன், நான் கண்டிப்பாக யார் குற்றவாளிங்கிறத நான் நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போவேன் அப்படின்ட்டு நம்ம பேகை தூக்கிட்டு நம்ம கார்த்தி வந்துட்டு உள்ளே போய் வச்சுட்டு வந்து டல்லாக உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஹாலில் வந்துட்டு டைனிங் டேபிளில் வந்து உட்காந்து யோசிச்சுட்ருக்காரு. நம்ம அப்பா இப்படி பண்ணிட்டாரே, இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்ருக்காரு. அப்புறம் மாறன் அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக அங்கேருந்து வந்து டீ போட்டு எடுத்துகிட்டு வராரு. டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து இந்தாடா டீ குடிடா அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாரு. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி வைக்கிறாரு. டேய் டேய் பரவாயில்லடா குடிடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ வேணா குடி அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி சொல்கிறாரு. இப்படி அடம் பிடிக்காதடா, வந்து உட்காந்து நல்லா காமெடியாக பேசிகிட்டு இருக்காரு. எப்படியாவது அவன் டீ குடிக்க வைக்கணும் அப்படின்றதுனால காமெடியாக பேசிகிட்டு இருக்காரு. நீ வந்து நைட்டில் குடிக்கிற டீ இதனடா யோசிக்கிற, அது உனக்கு நான் நைட்டு வாங்கி தரேன்டா, நீ இப்போ அந்த டீயை குடிடா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நீ வேறு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அந்த டீ எடுத்து குடிக்கிறாரு. உடனே நம்ம வீரா உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்து என்ட்ராகி அது என்ன நைட்டில் சாப்பிட்ற டீ என்ன டீ அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேர் வச்சு சொல்கிறாங்க. அது என்ன டீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது அப்போ வந்துட்டு அதெல்லாம் உனக்கு தெரியாது வீரா, அதெல்லாம் குடித்தா வேறு லெவலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ லைட்டாக வீராவுக்கும் புரியுது. சரி இதெல்லாம் உனக்கு என்ன தேவை, நீ வந்து இதிலெல்லாம் தலையிடாத, நீ வந்துட்டு நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்கிறப்ப அதுக்கப்புறம் என்னமோ பண்ணுங்க அப்படின்ட்டு அப்புறம் நம்ம வீரா வந்துட்டு சொல்கிறாங்க. அந்த கடையில் அவங்க வாங்கின அந்த கார்மெண்ட்ஸு அந்த நம்பர் இருக்கா இல்லையாடா அவங்ககிட்ட, அவங்களுக்கு வந்து கால் பண்ணு, அவங்கக்கிட்டேருந்து ஏதாவது நம்மளுக்கு க்ளூ கிடைக்குதா, ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி அவங்க நம்பர்லாம் இருக்குது, நான் அந்த கால் பண்ணுறேன் அப்படின்ட்டு நம்ம மாறன் வந்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணி அவர்கிட்ட பேசுகிறாரு. பேசுகிறப்ப நாங்கள் உங்கள்கிட்ட வந்து டெலிவரி கொடுத்தோம்ல, அப்போ வந்துட்டு 2-3 பீஸ் வந்து மிஸ்டேக்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஐயோ எங்கள் கடையில் அப்படியெல்லாம் எந்த இதுவுமே கிடையாது, எப்போயுமே நாங்கள் ஒழுங்காக தான் கொடுப்போம்.